Angusam நேயர்களுக்கு வணக்கம். தருமபுரி மாவட்டத்துல அந்த மாவட்டத்தினுடைய மோப்பநாய் பிரிவுக்கு கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு குட்டி நாய் ஒன்றை கொடுத்துருக்குறாங்க. தன்னோட மாவட்டத்துக்கு புதுசா வந்த அந்த நாய்க்குட்டிக்கு அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி எஸ்.எஸ். மகேஸ்வரன் அதியன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டியிருந்தாரு. அது எப்படி அதியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாய்க்கு பெயர் சூட்டலாம்? அதுவும் தருமபுரியை ஆண்ட அரசனோட பெயரை நாய்க்கு வைக்கலாமா அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. குறிப்பா அதே தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த சிபி சரவணன் அப்படிங்கிறவர் இதற்கு எதிராக கடும் எதிர்ப்பை வந்து தன்னுடைய முகநூல் பக்கத்துல பதிவு செய்திருந்தாரு. இது தொடர்பா எஸ்பி கிட்ட அவர் விளக்கம் கேட்டதாகவும் எஸ்பி கொஞ்சம் கடுப்பாகவே பதிலளித்ததாகவும் அவருடைய முகநூல் பக்கத்துல பதிவு செய்திருக்காரு. ஒரு நாய்க்கு பேர் வைத்தது கூடவா சர்ச்சையாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகுது. இன்னொரு பக்கத்துல ஒரு நாய்க்கு அரசனோட பெயரை எங்களுடைய உணர்வுகளை வந்து புண்படுத்துற மாதிரி பெயர் வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்குது. சுறா அப்படிங்கிற திரைப்படத்துல
என் பொண்ணு கொஞ்சிட்டு இருக்காளே, அவன் தான் ரமேஷ்.
அப்போ பக்கத்துல இருக்கிறவரு?
அது என் கசின் ஜிம்மி.
அதுபோலதான் இந்த சம்பவம் அமைஞ்சிருக்குது. இந்த மாதிரி நாய்க்குட்டிகளுக்கு பெயர் வைக்கிறது குறிப்பா போலீஸ் துறையில மோப்பநாய் பிரிவுல இருக்கிறது அப்படிங்கிறது புதிய விஷயமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இது போல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்கள்ல அந்தந்த மாவட்டங்கள்ல செயல்படக்கூடிய அந்த மோப்ப நாய் படை பிரிவுல புதுசா எந்த ஒரு நாய்க்குட்டியும் இணைந்தது அப்படின்னு சொன்னா அப்போதைக்கு யாரு வந்து கமிஷனரா இருக்காங்களோ அல்லது எஸ்பியா இருக்காங்களோ அந்த மாவட்ட பொறுப்புல இருக்கிறாங்களோ அவர்கள் அந்த நாய்க்குட்டிக்கு பெயர் சூட்டுவதுங்கிறது வழக்கமான ஒரு நடைமுறையா தான் இருந்துட்டு வந்திருக்கு. அதன்படி பார்த்தோம்னா மதுரையில அப்போதைக்கு ஆணையரா இருந்த லோகநாதன் ஒரு புதிய நாய்க்குட்டிக்கு அழகர்னு பெயர் சூட்டியிருக்காரு. மதுரைன்னு சொன்னா கள்ளழகர் அப்படிங்கிறது பிரபலமானது. அப்ப ஒரு நாய்க்கு கள்ளழகர்னு பெயர் சூட்டலாமா, அழகர்னு பெயர் சூட்டலாமான்னு ஒரு சர்ச்சையை கிளப்புறது சரியா? அதுபோல திருச்சியில அப்போதைக்கு ஆணையரா இருந்த சத்யபிரியா ஒரு நாய்க்குட்டிக்கு காவேரின்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. இது போல பல விஷயங்கள் இருக்கு. சென்னை கமிஷனரா இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் சார்லஸ், கார்லோஸ், லாண்டோ அப்படின்னு சொல்லி 3 நாய்களுக்கு அந்த பெயரை வந்து கொடுத்திருந்தாரு. அதன்படி பார்த்தா கார்லோஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவர் ஒரு கியூபாவினுடைய ஒரு மருத்துவர், விஞ்ஞானி. அடுத்தது பிரேசில் நாட்டினுடைய ஒரு கால்பந்தாட்ட வீரனுடைய பெயரும் கார்லோஸ். லாண்டோ அப்படின்னு எடுத்துக்கிட்டா லாண்டோ நோரிஸ் அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷினுடைய முன்னணியான ஒரு ஃபார்முலா பந்தய வீரர். சார்லஸ்ன்னு எடுத்துக்கிட்டா கனடா நாட்டினுடைய மன்னர். அப்ப இந்த பெயரும் பெயருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சர்ச்சை அப்படிங்கிறது எந்த விதத்துல பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வந்து இயல்பா வந்து எழுதுங்க. பொதுவுல தமிழகம் முழுவதும் இது போல மோப்ப நாய்களை குற்ற சம்பவங்கள்ல துப்பு துலக்குவதற்காக ஈடுபடுத்தப்பட்டு வருது அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தாலும், சமீபத்துல டிஜிபி சங்கர் ஜிவால் போதைப் பொருளினுடைய நடமாட்டத்தை கண்காணிக்கிறதுக்காகவே ஒரு தனிச்சிறப்பான மோப்பநாய் பிரிவை வந்து தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாரு. அதனுடைய ஒரு பகுதியாக தான் தர்மபுரியில இந்த புதிய நாய்க்குட்டி ஒன்ன வழங்கியிருக்காருங்க. தமிழகத்துல எடுத்துக்கிட்டோம்னா எல்லா மாவட்டங்கள்லையும் இது போன்ற மோப்ப நாய்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா சென்னையில கீழ்ப்பாக்கம் மற்றும் செயின்ட் தாமஸ் மவுண்ட் அந்த ரெண்டு இடங்கள்ல மோப்ப நாய்களுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய மையங்களும் செயல்பட்டுட்டு வருது. கோயம்புத்தூர்லையும் அது போன்ற பயிற்சி மையம் இருக்கு. 1965ல இருந்து அங்க மோப்ப நாய் பிரிவு அப்படிங்கிறது ஒரு பிரிவு இயங்கி வந்தாலும் 2001 முதலா கோயம்புத்தூர்ல பயிற்சி மையங்கிறது செயல்பட்டுட்டு வருது. 2023ல அந்த பயிற்சி மையத்துல அது வரைக்கும் ஆண்கள் தான் பயிற்சி கொடுத்துட்டு இருந்தாங்கிற நிலைமையிலிருந்து ஒரு மாற்றமாக கவிப்பிரியா பவானி அப்படின்னு சொல்லி 2 ஆயுதப்படையை சேர்ந்த காவலர்கள் 2023 முதலாக இந்த மோப்பநாய்களுக்கு பயிற்சி அளிக்கும் கூடிய காவலர்களா அவங்க விளங்கிட்டு வராங்கிறத நம்ம இந்த இடத்துல சேர்த்து பார்க்கலாங்க. அதியன் அப்படிங்கிற பெயரு அப்போதைக்கு தகடூரை தலைமையிடமாக கொண்ட கடையேழு வள்ளல்களில் ஒருவரான அதியமான் அவர் பெயரை தழுவுன பெயர் அப்படிங்கிறதுனால இந்த எதிர்ப்பு, அதுவும் அந்த தருமபுரி மாவட்டத்திலேயே வைத்திருக்கிறதுனால இந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது எழுந்திருக்குது. அதுவும் அவ்வைக்கு நெல்லிக்கனி கொடுத்தவர் அந்த அதியன். இன்னொரு வேளை எஸ்பி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சமீபத்துல நடித்து வெளியான வேட்டையன் படத்துல கூட அவருடைய கதாபாத்திரத்தினுடைய பெயர் அதியன். அவர் ஒரு திறமையான ஒரு போலீஸ் அதிகாரியா அதுல வந்து நடிச்சிருந்திருப்பாரு. ஏன் நம்ம angusam இதழ்ல அதியன் கேள்வி பதில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமே வந்து இடம்பெற்றிருக்கு. அப்ப இதுல இருந்து பாக்குறப்ப ஒரு பக்கம் போலீசாரினுடைய நடவடிக்கை அப்படிங்கிறது ஒரு இயல்பான ஒரு நடவடிக்கை, வழக்கம் போல ஒரு நாய்க்கு பெயர் சூட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிதான் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கத்துல எங்களுடைய மனதை புண்படுத்துற மாதிரி வந்து இந்த மாதிரி பெயர்களை வைக்கிறத தவிர்க்கணும் அப்படின்னு பொதுமக்கள்கிட்டேருந்து வரக்கூடிய கோரிக்கையையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு அது போன்ற பெயர் சூட்டல்களை போலீசார் கையாளணும் அப்படிங்கிறது தான் இந்த விவகாரம் நமக்கு உணர்த்தி இருக்கு.